அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் முடிவதற்குள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைத்தால் சுக்கிர தசை இல்லாதவருக்கு கூட சுக்கிரனின் அருள் உண்டாகி கோடி பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செல்வம், செல்வாக்கு, பேர், புகழ், பணம், தங்கம், ஆபரணம், ஆடை இதெல்லாம் நிறைய சேரணும், நிறைய பொருட்கள் சேரணும், நிறைய ஜன விஷயமும் உண்டாகணும் அப்படின்னா சுக்கிரனின் அருள் தேவை. ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரயோகம் வரும்போதுதான் தொழில முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும், பணம் தங்கும். இது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 2 அல்லது 3 முறை ஏற்படும். அந்த நேரத்துல சரியான முறையில தக்க வைக்காம விட்டுட்டாங்கன்னா பணத்தை அவங்களால எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை சேர்த்து வைக்க முடியாது. இப்படி எனக்கு சுக்கிர திசை வரும்போது எனக்கு தெரியலங்க, நிறைய வருமானம் வந்துட்டு இருந்துச்சு, ஆனா அதுல நான் கொஞ்சம் எடுத்து வைக்காம விட்டுட்டேன். இப்ப வருமானத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிறைய தங்கம் வச்சிருந்தேன், இப்ப எல்லாம் அடமானம் வச்சிருக்கேன், வீடு வாசல்லாம் இருந்தது, இப்ப சொத்து இல்லை, சுக்கிர திசை எனக்கு இனி வர்றதுக்கும் இன்னும் நிறைய வருடங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எனக்கு ஜாதகமே இல்லைங்க, எனக்கு எப்ப சுக்கிர திசை வரும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களும் சுக்கிரனின் பரிபூர்ண அருள் ஏற்பட இந்த மார்கழி மாதத்துல இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ஏத்தணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். வெள்ளி விளக்கு இருந்தா வெள்ளி விளக்கு எடுத்துக்கோங்க. வெள்ளி விளக்கு இல்லைன்னா வருத்தமே வேண்டாம், மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல முதல்ல நெய் ஊத்திக்கோங்க. இதுக்கு நீங்க திரி யூஸ் பண்ணக்கூடாது, கடையில போய் பஞ்சு தான் வாங்கணும். பஞ்சை அப்படியே முழுமையா எடுத்து, நான் சொல்றதை முதல்ல நீங்க கற்பனை செய்து பார்த்துக்கோங்க. ஒரு துண்டு பஞ்சை எடுத்து விரிச்சு வைங்க. அந்த பஞ்சுக்குள்ள ஒரே ஒரு பாதாம் பருப்பு வைக்கணும். 2 அகல் விளக்கு ஏத்தணும், அதனால 2 பஞ்சு துண்டுகள் எடுத்துக்கோங்க. அந்த பஞ்சு துண்டுகளுக்குள்ள பாதாம் பருப்பை வச்சு அந்த பஞ்சை முதல்ல மூடிக்கோங்க. மூடிட்டு அந்த பஞ்சோட நுனி பகுதி ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் லேசா திரி மாதிரி திரிச்சு விடுங்க. பஞ்சை திறந்து பஞ்சுக்குள்ள பாதாம் பருப்பை வச்சு திரி மாதிரி நுனி பகுதியை மட்டும் திரிச்சு விட்டுட்டு இப்ப நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பஞ்சை அந்த நெய்க்குள்ள தூக்கி வச்சு தீபம் ஏற்றிடணும். இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றி உங்க வீட்டு நிலைவாசலோட இருபுறமும் வைக்கணும். ஒரு நாள் மட்டுமா ஏத்தணும் அப்படின்னா எல்லா நாட்களுமே ஏத்தலாம். குறைந்தது ஒரு நாள் மட்டுமாவது ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஏன்னா தேவர்களுடைய மாதமாக கருதப்படுவது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல சுக்கிரனின் பரிபூர்ண அருளை பெற்றுத் தரக்கூடிய இந்த பாதாமை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பா உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். பணம் உங்களை தேடி வரும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த பாதாம் பருப்பு அதுக்குள்ள இருக்கும்.
அந்த பாதாமை எடுத்து நீங்க பறவைகளுக்கு, புறாக்களுக்கு உணவாக போட்டுடலாம், இல்லை ஓடும் தண்ணீர்ல போட்டுடலாம். இதை நீங்கள் செய்வதனால் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கும். நாம செய்யக்கூடிய வழிபாடுகள்ல நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா, நம்ம தெய்வத்தை நம்பி தீபம் ஏற்ற போறோம், கற்பூரம் ஏற்ற போறோம், மந்திரம் சொல்ல போறோம், சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்ய போறோம். இதை பத்தி தான் நம்ம சேனலை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன அந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்லதே நடக்கட்டும்.